அன்பு நண்பர் அனைவருக்கும் ஹரிபோக்கர் மருத்துவர். இந்த தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதற்காக தேவன் பிறந்த இந்த நன்னாளில், அதாவது டிசம்பர் 25 கிறிஸ்மஸ் நாளில் நம்ம கொடுக்குற சிறப்பு ஆஃபர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆஃபர் எதில் போடுறோம், எதில் தெரிவிக்கும் அப்படின்லாம் நம்ம சொல்லிட்டோம். இந்த ஆஃபரை பற்றி ஸ்டேட்டஸ் மட்டும் வாட்ஸ்அப், யூடியூப் வாயிலாகவும் நம்ம தெரிவிச்சுக்கிட்டு தான் இருக்கோம். ஏன்னா இந்த விஷயங்கள் எல்லாமே யூடியூப் வாயிலாக தான். இந்த வெயிட் கெயின், உடம்பு அதிகரித்ததற்கான மருந்துகள் வந்து 2 வாங்கினா 1 கொடுக்குறோம். 2+1 ஆஃபர். ஒரு காலத்தில் 4க்கு 1 கொடுத்துறோம், அப்போ 3க்கு 1 கொடுத்தோம், இப்போ 2க்கே 1 கொடுக்குறோம். மூலிகை கிடைக்கனால கொடுக்குறோம், கிடைக்கல அப்படின்னா கொடுக்க மாட்டோம், முடியாதுன்னு சொல்லிட போகிறோம். ஆல்ரெடி இதில் ஏற்கனவே ஒரு கூல் ஆயில் வந்து ஃப்ரீயாக தான் கொடுக்குறோம். வெயிட் கெயின் மருந்து வாங்கலுக்கு உடம்புல உள்ள ஹீட்டுகள் குறைந்தானால தான் மட்டும்தான் உடம்பு ஏறும் அப்படிங்கிறதுக்காக ஒரு கூல் ஆயில் ஃப்ரீயாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது போக வந்து சிறப்பு ஆஃபராக பார்த்தீங்க அப்படின்னா 2 வாங்கினா 1. அதே போல் ஒரே மாதத்தில் 10 கிலோவுக்கு மேல் எடை அதிகரித்ததற்கான வெயிட் கெயின் கொடுப்பது போலயே ஒரே மாதத்தில் 5 கிலோலேருந்து 3 கிலோ வரைக்கும் கம்மி பண்ணுற வெயிட் லாஸ், அதாவது எடை குறைத்தல், உடல் எடை குறைத்தல் அப்படிதுக்கான மருந்தையும் 2 வாங்கினா 1 கொடுக்குறோம். இதற்கும் ஒரு கூல் ஆயில் கொடுக்குறோம். எல்லா விதமான மூலிகை மருந்துகளும் உட்கொள்ளும் போதும் உடலில் ஏற்படுற ஒரு ரசாயன மாற்றத்தினால் ஏற்படுற அந்த சூடு, உடல் ஹீட்டை வந்து தணிப்பதற்காக கூல் ஆயில் வந்து கூட சப்போர்ட் பண்ணுறதுக்காக ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம். வெகு காலமாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பயன்படுத்துறவர்களுக்கு எந்த அளவிலெல்லாம் நன்மை பயக்குமோ, எந்த அளவிலெல்லாம் நம்மளால் செய்ய முடியுமோ, நல்லதை செய்ய முடியுமோன்னு யோசித்து அதற்கு தகுந்தாற் போல் நம்ம வந்து மருத்துவத்தை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ வெயிட் கெயின் கொடுக்குறோம், வெயிட் லாஸ் கொடுக்குறோம். இதே நேரத்தில் ஆண்மை மருந்துகள் உடலில் ஏற்படுற அதிகப்படியான நரம்புகள் சம்பந்தப்பட்ட குறைபாடை தீர்த்து தன்னுடைய மனைவியுடன் இல்லற வாழ்க்கையில் சந்தோஷமாக இருப்பதற்காக கொடுக்கப்படும் அதிநவீன மூலிகை மருந்துகளையும் நம்ம வந்து 2 வாங்கினா 1 கொடுக்குறோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா 2-3 வகையான பயன்பாடு இருக்குது. ஃபஸ்ட்டு பயன்பாடு என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் 2 வாங்கி 1 வாங்கும்போது உங்களுக்கு பொருளாதார ரீதியாக ஒரு லாபம்.
ஏன்னா 3 ப்ராடக்ட் வாங்குகிற இடத்துல 2 ப்ராடக்ட் வாங்கினா போதும். ஆனால் உங்களுக்கு 3 ப்ராடக்ட் கிடைக்குது. டிவைட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு தெரியும் இதனுடைய கட்டணம் எவ்வளோ கொடுக்குறீங்க. இரண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா, ஒரே கொரியர் செலவில் உங்கள் வீட்டுக்கு 3 மாத மருந்துகள் வந்துடுது. நீங்கள் எக்ஸ்ட்ரா கொரியர் செலவு கொடுக்கறது இல்லை. மூணாவதாக ஒரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, மருந்துகளை தொடர்ச்சியாக சாப்பிட வேண்டிய சூழ்நிலையில் இருக்கனால ஒரு மாதம் மருந்து சாப்பிட்றீங்க, அடுத்த மாதம் மருந்து வாங்க முடியல அப்படின்னா டிஸ்கண்டினியூ ஆயிடுது. உங்களுடைய மருந்தை நீங்கள் தொடர்ச்சியாக சாப்பிட முடியாதனால உங்களுடைய பயன்பாடு உங்களுக்கு கிடைக்காம போயிடுது. அதை தவிர்க்கிறதுக்கு இது ரொம்ப உறுதுணையாக இருக்குது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் இந்த ஆஃபரில் வாங்கும்போது வீட்டில் மருந்து இருக்குது, அதை நம்ம தொடர்ச்சியாக சாப்பிடுவோம் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் அதை தொடர்ச்சியாக சாப்பிடும்போது உங்களுடைய குறைபாடுகள் முற்றிலும் தவிர்க்கப்பட்டு உங்களுக்கான நல்ல விஷயங்கள் உங்கள் உடல் ரீதியாக உங்களுக்கு நடக்கிறதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இதை நீங்கள் நல்லபடியாக நீங்கள் பயன்படுத்துங்க இந்த ஆஃபர் நேரத்தில். அதுக்காக தான் சொல்கிறோம் இந்த ஆஃபரை நீங்கள் பயன்படுத்தணும் அப்படின்னு. இந்த ஆஃபர்னால் உங்களுக்கு கிடைக்கப்பட்ட பயன்பாடை சொல்லிட்டோம். இதுக்கு மேலே ஒரு குடும்பத்தில் வந்து 2 குறைபாடு உள்ளவங்க இருப்பாங்க. ஒரே மருந்து தான் வாங்கணும், ஆனால் 2 பேருக்கு குறைபாடு இருக்குன்னு சொல்லும்போது இந்த ஆஃபரை பயன்படுத்தினீங்கன்னா 2 பேருமே சாப்பிடலாம். ஒரே நேரத்தில் குறைபாடுகள் உங்களுக்கு தவிர்க்கப்படும். இதை நீங்கள் வந்து பயன்படுத்தி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு அது பிரயோஜனமாக இருக்கும். ஒரு ஆஃபர் கொடுக்குறனால இத்தனை பயன்பாடு இருக்கான்னு விஷயம் இதுவரைக்கும் உங்களுக்கு தெரியுமோ தெரியாது, எனக்கு தெரியாது. ஏன்னா நிறைய இடங்களில் கணவன் மனைவி 2 பேரும் எங்கள்கிட்ட மருந்து எடுக்கிறாங்க. ஒருத்தர் உடம்பு கூட்டுறதுக்கு எடுக்காங்க, ஒருத்தர் குறைக்கிறதுக்கு எடுக்காங்க. ஒரு வேளை வந்து உங்களுக்கு வந்து ஒரு கூட்டுறது வேணும், ஒரு குறைக்கிறது வேணும், மாற்றி தேங்கன்னு கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ஃபேமிலியில் அப்படி ஒரு விஷயம் இருந்தால் நாங்கள் அதை பண்ணித்தரோம். ஒரு உடம்பு கூட்டுறது, 2 உடம்பு குறைக்கிறது, அப்படி கூட நாங்கள் பண்ணித்தரோம். இல்லை 2 உடம்பு கூட்டுறது, ஒரு குறைக்கிறது, ஒரு குறைக்கிறது, 2 கூட்டுறது, எப்படினாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த உடம்பு கூட்டுறது குறைக்கல. அதே போல் இந்த ஆண்மை மருந்துமே நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரே அமௌண்ட்டில் இருந்துச்சுன்னா, ஒரே அமௌண்ட்டில் இருக்கப்பட்ட மருந்துக்கு நாங்கள் ஆஃபர் கொடுக்கும்போது அதை நீங்கள் வேறு வேறு மருந்துகள் வேணும் அப்படின்னா இந்த நேரத்தில் நீங்கள் அதை பயன்படுத்திக்கலாம். நீங்கள் மற்ற நேரங்களில் எங்கள்கிட்ட தயவு செய்து கேட்காதீங்க. நான் சொல்கிறது 2025 கிறிஸ்மஸுக்கு சொல்கிற ஆஃபரில் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இதை வந்து 2 மாதத்துக்கு கழிச்சோ 2026 நீங்கள் கேட்டுட்டு இருக்காதீங்க. இப்போ எங்களுக்குள்ள ஆஃபரை தான் நான் இப்போ சொல்லிகிட்டு இருக்கேன். இப்போ முடிஞ்சதை எங்களால் செய்ய முடியும்னு சொல்லிகிட்டு இருக்கேன். கண்டிப்பாக இந்த 2க்கு 1 வந்து இப்போது ஆண்மை மருந்து உடம்பு கூட்டுறது குறைக்கிறது 3 இடத்துக்கு கொடுத்துருக்கோம். வேறு என்னென்ன மருந்துக்கு நோய்களுக்கெல்லாம் கொடுக்குறோங்கிறத அடுத்த ஆடியில் சொல்கிறேன். நன்றி, வணக்கம். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகில் உள்ள பெல் பட்டனை அமுக்குங்க.